தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்களுடைய முன்னாள் காதலி யார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பரிசுத்த திருத்தந்தை, நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையின் 266வது திருத்தந்தை போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்கள் காலமாகிவிட்டார். அவருடைய உடல் வருகின்ற சனிக்கிழமை அடக்கம் செய்யப்பட உள்ளது. வழக்கமாக போப்பாண்டவர்கள் அடக்கம் செய்யப்படுகிற பீட்டர் சதுக்கத்திலிருந்து மாறுபட்டு ஒரு சிற்றாலயத்தில் அவருடைய உடல் எளிமையான முறையில் அடக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த சூழ்நிலையில் அவருடைய முன்னாள் காதலி யார் தெரியுமா என்று பரபரப்பான தகவல்கள் மீடியாக்களில் வலம் வருகின்றன. போப்பாண்டவர் பிரான்சிஸ் அர்ஜென்டினா நாட்டில் பிறந்தவர். அதன் தலைநகரில் வசித்து வந்தார். அங்கேயே கல்வி பயின்றார், கல்லூரி பயின்றார், பள்ளிக்கூடமும் அங்கேதான் படித்தார். அவருடைய வீட்டிலிருந்து 4 வீடு தள்ளி ஒரு மாணவி வீடு உள்ளது. அந்த மாணவியுடைய பெயர் அமாலியா. அமாலியாவை இவர் காதலிக்க ஆரம்பித்தார். அமாலியாவிற்கு போப்பாண்டவர் பிரான்சிஸ் தன்னுடைய இளமை பருவத்தில் காதல் கடிதம் அனுப்பினார். நீ என்னுடைய காதலை ஏற்காவிட்டால் நான் பாதிரியாராகி விடுவேன், குருவானவராகி விடுவேன் என்று தெரிவித்திருந்தார். அமாலியா கலக்கத்தில் இருந்தார். அந்த கடிதம் அமாலியாவின் பெற்றோருக்கு கிடைத்தது. அமாலியாவின் பெற்றோர்கள் மிகவும் கண்டிப்பானவர்கள். அமாலியாவை கண்டித்தார்கள். பெற்றோருக்கு பயந்து போப் பிரான்சிஸ் அவர்களுடைய காதலுக்கு அமாலியா நோ சொல்லிவிட்டார். பின்பு போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்கள் செமினாரியில் சேர்ந்து படித்து குருவானவராகி அவர் போப்பாண்டவராக 2013ஆம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டார். திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்ட பின்பு அமாலியா பத்திரிகையாளர்களிடம் சந்திக்கும் பொழுது போப்பாண்டவர் பிரான்சிஸ் தன்னை காதலித்ததாகவும் அவருடைய காதலுக்கு தான் நோ சொல்லிவிட்டதாகவும் கூறினார். அவருடைய காதலை ஏற்காமல் போனது மிகவும் நல்லது. அவருடைய காதலை நான் ஏற்காமல் போனதால் தான் தற்பொழுது போப்பாண்டவர் என்ற பதவிக்கு அவர் உயர்ந்துள்ளார். அவருடைய காதலை தான் ஏற்றிருந்தால் சாதாரண குடும்ப தலைவராகி இருப்பார் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த தகவலை போப்பாண்டவர் பிரான்சிஸ் தான் எழுதிய புத்தகத்திலேயும் குறிப்பிட்டுள்ளார். 2 புத்தகங்களில் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆன் ஹெவன் அண்ட் எர்த் என்ற புத்தகத்திலும் the name of God is mercy என்ற புத்தகத்திலும் போப்பாண்டவர் பிரான்சிஸ் தன்னுடைய இளமை பருவத்தில் தான் குடும்ப வாழ்க்கையை விரும்பியதாக தெரிவித்துள்ளார். தற்பொழுது போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய 88வது வயதில் காலமாகிவிட்டார். முன்பு அவர் எழுதிய அந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்களும் அமாலியா முன்பு ஊடகங்களுக்கு கொடுத்த நேர்காணலும் தற்பொழுது அந்த காணொலிகள் வைரலாகி வருகின்றன.
ஊடகத்தில் அது லைக் ஷேர் அதிகமாகி வருகின்றன. போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்களுடைய முன்னாள் காதலி அமாலியா. அவர் குருவானவர் ஆகுவதற்கு முன்பாக தன்னுடைய இளமை காலத்தில் அமாலியாவை காதலித்திருந்தார். அவர் குருவானவரான பின்போ போப்பாண்டவரான பின்போ அவர் காதலிக்கவில்லை. அவர் குருவானவர் ஆவதற்கு முன்பு தன்னுடைய இளமை காலத்திலே அது காதலித்திருந்தார். அதில் தவறு கிடையாது. குருவானவர் ஆன பின்போ அல்லது தியாலஜி கல்லூரியில் சேர்ந்த பின்போ அல்லது திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்ட பின்போ தவறு செய்திருந்தால்தான் பாவம். இளமை காலத்தில் அவர் காதலிக்க ஆசைப்பட்டார். தன்னுடைய காதலை தெரிவித்தார். அந்த காதலை அவர் நிராகரித்து விட்டார். அதில் தவறு ஏதுமில்லை. தற்பொழுது திருத்தந்தை அவர்களுடைய உடல் வருகிற சனிக்கிழமை அடக்கம் செய்யப்பட உள்ளது. திருத்தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக நாம் ஜெபிப்போம்.